கோவில் சிவபெருமானோடது, ஆனா பிரதான தெய்வம் முருகப்பெருமான். அது எந்த கோவில்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கோவில் திருவாரூர்ல இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இந்த பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. படைப்பின் மறைபொருளான பிரணவத்திற்கு பொருள் தெரியாததால பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைச்சாரு. அதோட படைக்கும் தொழிலையும் அவரே செஞ்சாரு. சிவபெருமான் பிரம்மனை விடுவித்து படைப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைக்க வேணும்னு முருகன் கிட்ட சொல்ல, அவர் பிரணவ பொருள் தெரியாமல் படைப்பு தொழில் செய்யறது சரியா இருக்காதான்னு சொல்லிட்டாராம். அதனால சிவன், அப்படின்னா பிரணவத்தின் பொருளை நீயே பிரம்மனுக்கு எடுத்து சொல்லி படைப்பு தொழிலை அவரிடமே ஒப்படைச்சிடுன்னு சொன்னாரு. தந்தையோட பேச்சை கேட்டு முருகப்பெருமான் பிரம்மனுக்கு பிரணவ பொருளை உபதேசிச்சு படைப்பு தொழிலையும் அவர்கிட்டயே ஒப்படைச்சாரு முருகப்பெருமான். இதைத் தொடர்ந்து பிரம்மதேவன் தன்னோட எட்டு கண்களை கொண்டு முருகனுக்கு பூஜை செய்து வழிபட்டாரு. அதனால இந்த கோவில் என் கண் கோவில்னு எல்லாராலும் அழைக்கப்பட்டுச்சு. இந்த கோவில் சிவன் கோவிலா இருந்தாலும் இங்க பிரதான தெய்வம் முருகப்பெருமான் தான். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே புதுசாவும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்னு நம்புறோம். மேலும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க.